இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்குக்காக வந்து பரபரப்பாக வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. டெக்கரேஷன் வேலை நடந்து கொண்டிருக்க அமிர்தா மற்றும் செல்வி இருவரும் வந்து விளக்க தூக்க முடியாமல் வந்து தூக்கி கொண்டு வருகிறார்கள். தூக்க முடியாமல் எடுத்து வருகிறோம், கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனால் இனியா வந்து எதுவுமே சொல்லாமல் மொபைலையே வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். சொன்னவுடன் போன வைத்துட்டு இனியா காத்து கொண்டிருக்கிறார். பிறகு வந்து நேராக உள்ளே வந்து பார்த்து விட்டு நான் கூப்பிடும்போது வரல, இப்போ மட்டும் வந்திருக்கா என சொல்லி என் மகன் வந்து என அனைவரும் வந்து அறிமுகம் செய்து வைக்கிறார். அதாவது இது வந்து செல்வியினுடைய மகனாக அறிமுகப்படுத்தி வைக்கிறார். நான் சொல்லும் போது வரமாட்டேன்னு சொன்னேன், இப்போ மட்டும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி மகனிடம் வந்து செல்வி கேட்க, ஆண்டியோட ரெஸ்டாரண்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து எப்படியுமா வராமல் இருக்க முடியும் என்று சொல்ல பாக்கியா பெரிய மனசு பண்ணி வந்திருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்பா என்று கிண்டல் பண்ணுகிறார். அதுக்கு பிறகு வந்து ஈஸ்வரி ராமமூர்த்தியின் போட்டோவின் முன் நின்று பாக்கியாவிற்கு வந்து நீங்க ஒரு மாதிரி அப்பாவை எப்பவும் கூட வந்து நின்று இருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்க அவ கூட நிக்கணும் என சாமி கும்பிட்டு கொண்டிருக்கிறார். அதே நேரம் பார்த்து எழில் நிலா பாப்பாவுடன் வர ஈஸ்வரி வருகிறார். பிறகு வந்து பேசியவுடன் செழியன் வரல என்று கேட்க, இதோ பார்க்கிங்கில் வந்து தான் இருக்கான், வந்துருவான் அப்படின்னு சொல்ல, குழந்தையை தூக்கிட்டு வாராங்களா என்று கேட்கிறார். குழந்தையோட தான் வாராங்க என்று சொல்ல ஈஸ்வரி வந்து சந்தோஷப்படுகிறார். அதுக்கு பிறகு யார் திறந்து வைக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்க பாக்கியா சொல்றா அத்தை தான் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை வந்து கூப்பிட்டு திறந்து வைக்க சொல்கிறார். அவரும் வந்து திறந்து வைக்க ஈஸ்வரி பாக்கியாவை முதல்ல வந்து உள்ளே போக சொல்கிறார். அவரும் வந்து செல்கிறார். பிறகு வந்து ஆகாஸ்வர அவரை வந்து எழில் செழியன் என அனைவரும் வந்து நலம் விசாரித்து படிப்பை பற்றி விசாரித்து பேசுகிறார்கள். பிறகு அனைவரும் வந்து உள்ளே வர குத்து விளக்கு ஏற்றி பங்க்ஷனை வந்து ஆரம்பிக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.